மட்டும் ஒரு ஒரு ரீக்ேட் பண்ணிடலாமா நீங்க சென்னை வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படி ரீக்ரியேஷன் பண்ணாமங்களா அனுப்ப ஓ

ஜெயிலே டூல நீங்கள் இருக்கீங்களா ஏன்னா முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங் இதெல்லாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கேன் அந்த சார் அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களே ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்து உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன என்கரேஜ் ஆகும்னு சொன்னாங்க இல்லை பேசுறதோட ஐ திங்க் ஹிட் நாட் வாண்ட் டு பிகாஸ் அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது எப்பயும் சொல்லுவார் உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டிவ் தான் அனுப்புகிறோம் ஐ திங்க் அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன் பிகாஸ் இவ் இவ் ஆம் மோர் எமோஷ்னல் பிகாஸ் அவர் என்ன சின் ரொம்ப சின்ன வயசில் பார்த்துருக்காரு அதனால் ஐ திங்க் என்ன நான் அவர் பேசும்போது நான் அழுதுகிட்ருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக அதெல்லாம் பேசலாம் பட் கமலாசன் சார் வென் ஐ வாஸ் இன் மயாமி ஹி கால்மி ஆப் ஆஃப்டர் த சர்ஜரி வாஸ் ஓவர் கால் மீ அப் அண்ட் இட் வாஸ் தட் வாஸ் ரியலி டச்சிங் பிகாஸ் மை ஃபேவரேட் ஹீரோ காலிங் இன் யூஎஸ் நான் எனக்கு தெரியாது தெரியாதுங்க வந்திருக்கீங்கன்னு பட் சம்இட் டோல் தட் யூ ஆர் திஸ் ஒன் அண்ட் இந்த மாதிரி எல்லாம் சரியா நோ ப்ராப்ளம் ஐ கேன் பி ஆல்வேஸ் இன் மை ஹார்ட் சார் அதனாலதான் ரஜினி சார் அவ்வளோ நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாபையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினி நீங்கள் சொல்லல ரஜினி சார் பிடிக்கிறது வேற மாதிரி ஆஸ் அ நபிகா ஷுட் பி வெரி வெரி ட்ரூத்ஃபுல் பிகாஸ் ரஜினி சார் ஆக்டிங் வெரி வெரி ஸ்டைல் பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது கமலாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான் எங்கள் அப்பாவே நான் சொல்லிருக்கலாம் ஏன்னா இஸ் மை ஃபாதர் இஸ் தேர் இன் மீ பட் வென் ஐ சே அமிதாப் பச்சன் கமலாசன் போது நீங்கள் புரிஞ்சிக்கணும் பிகாஸ் எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது கம அமிதாப் பச்சன் ஆட்டிடியூட் பிடிச்சது கமலாசன்னா அழகன் ஒரு நான் பொண்ணாக இருந்தால் நிஜமாக கல்யாணம் பண்ணியிருக்கேன் நானே சப்ஜெக்ட் போயிட்டுருக்கேன் நான் இது மாதிரி மெனி ஸ்டேஜஸ் சார் நான் பொண்ணாக பொறுந்திருந்தேன் கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிருப்பேன் ஒன்ஸ் ஏன்னா இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பார்த்துட்டே இருந்தேன் அப்பா அப்பாவை கேட்டார் யா யார் என் பையன் தான் வாங்க ஒரு தடவை அவங்களை கட்டிப்பிடிக்கலமான்னு கேட்டேன் கட்டிப்பிடிமா ஹி ஹக் மீ த்ரீ டேஸ் நான் குளிக்கவே இல்லை பிகாஸ் ஐ வாண்டட் இஸ் வாரம் ஆன் மீ ஐ வாண்டட் ஸ்மெல் ஆன் மீ அந்த மாதிரி ரசிக்க ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஐ யூஸ் டு கோ வி யூஸ் டு கால் அப் ஃப்ரம் த ஹவுஸ் ஏங் ராஜ்குமார் ஃபேமிலிக்கு பத்து டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன் ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன்னா திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம் ஃபஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும் ஐ வாஸ் ஜஸ்ட் லைக் அ ஃபேன் பாய் ஃபார் சார் அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க ஃப்ரெஷ் ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க பேன் இந்தியா இந்தியன் மூவின்றீங்க ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும்போது இருக்குது இந்த படமாவது ஃப்ரெஷ்ஷோ போடுங்க இந்த தடவை கண்டிப்பாக வராங்க அந்த ஷோக்கே வர நாங்கள் கண்டிப்பாக தேங்க்யூ சார் சார் டேரக்டர் சார் அப்புறம் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இந்த படத்தில் வந்து எல்லோரும் உயிரோடு இருக்கிறப்ப கொண்டாடுங்க அவங்க செத்ததுக்கப்புறம் அவங்கள கொண்டாடுறத விட உயிரோடு இருக்கிறப்போ கொண்டாடு அப்போது இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமியாருக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு பேச்சு ஆரம்பிச்சிங்க ஆனால் அந்த டைலாக் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குது சார் இதில் ஹியூமானிட்டி சார் மதம் பற்றி எனக்கு தெரியாது நான் சார் யாரா இ இருந்தப்போவே நம்ம நிறைய புகழ்கிற விஷயம் புகழிடணும் இறந்தப்போ நம்ம அவங்க பற்றி நினைப்போம் இப்போ வீட்லேயே ஆகட்டும் சார் இப்போ நிறைய பேர் அண்ணன் தம்பி கூட இருந்தால் நிறைய அண்ணன் தம்பி பேசவே மாட்டாங்க உள்ளவே அது சந்தோஷம் இருக்கும் இப்போ அப்பா மகே இருந்தால் அப்பா மகே பேசவே மாட்டாங்க உள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க எதாவது நான் நல்லது இருந்தால் அன்னைக்கே பேசிடுங்களேன் யாரும் தவறிட்டானா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அவங்கள அந்த ஆங்கிள் சார் இது தேங்க் யூ சார் சிவராஜ்குமார் சார் த்ரீ டிகேட்ஸ் ஆர் யோர் ரூலிங் த சினிமா ஃபோர்த் டிகேட்ல வேற என்டர் ஆகுறிங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ஃபோர்த் டிகேட் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் வரும் ஓகே ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஸ்வல் ஸ்டைலில் இல்லாமல் புது டெக்னிக்ல இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணியிருக்காரு ஸோ அஸ் ஆக்டராக இந்த டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க ஆஸ் ஆக்டர் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிப்பாக என்ன ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க ஆல் ஆல்மோஸ்ட் ஆல் யங்ஸ் யங் டேரக்டர்ஸ் வரும்போதெல்லாம் அதான் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் தைரியமாக பண்ணுறேன்னா அவங்க விஷன் வேறு மாதிரி இருக்கும் ஸோ பிகாஸ் தி நோ த திஸ் ஒன் இது மாதிரி இது வேணும்னு சொல்லும்போது நான் வேணாம்னு சொல்ல போது எனக்கு வே ஆக்சுவலாக இதே மாதிரி இந்த மொக்கை போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது அது மொக்கை போட்டோ தான் அது அது வந்ததுனால ஆக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப போர் அடிக்கும் ஆனால் கூட பட் ஹீ வாண்டட் பட் வெரி ரிஸ்கி பட் ஸ்டில் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் நாங்கள் சொல்லுவோம் கோவம் கோவர்க்கமாக சொல்லிடுவோம் ஆனால் கூட ஐ வில் ஃபாலோ வாட் தே அண்ட் ஐ கோ லைக் தேட் அண்ட் ஐ சி ஆல் த ஃபிலிம்ஸ் எல்லா லாங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன் சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணும்னு ஆல்மோஸ்ட் ஆல் த எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் சினிமா கூட பார்ப்பேன் நான் பிகாஸ் ஐ லவ் வாட்சிங் ஃபிலிம்ஸ் அதுலேருந்து பார்ப்பேன் லாட் ஆஃப் நான் கூட ஸ்வீட் ஆர்ட்னு ஒரு படம் பார்த்தேன் என்னமோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆனது எனி ஃபிலிம்ஸ் கம் ஐ வாட்ச் ட்ராகன் பார்த்தேன் ఇంగ్లీష్ అది కూడా

நிறைய படங்களில் நிறைய மேடைகளில் குவார்ட்டிஸ்ட் கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க இந்த டீசரில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு டாக் கூட ஒரு ஷார்ட் வந்து பண்ணியிருக்கீங்கள்ல ரியல் டைமில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ஏன்னா சக மனிதர்கள் கூட ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட் பர்டிகுலராக அந்த டாக் கூட அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அது ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி அது அந்த ஒரு போஸ்டர் இது அவ்வளோதான் டேரக்டர் அர்ஜுன் சார் ஹியர் ராஜேஷ் சார் ஹியர் ஹியர் சாரோட பயோகிராபியை உருவாக்குற ஐடியா இருக்கா அது பத்தி எதாவது சொல்லுங்க சார் இல்ல உங்களுக்கு தான் சார் இல்லை இல்லை உங்களுக்கு தான் இல்ல இல்ல சார் இல்ல இல்ல அந்த பயோகிராபி வந்து உருவாக்குற ஐடியா இருக்கா இல்ல அதுக்கான நடிகர்கள் இருக்காங்களா இல்ல அந்த மாதிரி ஐடியா இல்ல சார் ஐ டோன்ட் வாண்ட் பிகாஸ் ராஜ்குமார் இஸ் ஒன் யூனிக் ஐண்ட் ஹெம் டு கேன் சி படி எல்ஸ் இன் ராஜ்குமார் பிளேஸ் ீங்க சார் eh? <laughs> <laughs> இல்லை ஆக்சுவலி அது பிளான் பண்ணது ரொம்ப இது அது என்ன ராஜ்குமார் சார் ரஜினி சார் பிட்வீன் மதர் காவேரின்னு பிளான் பண்ணது அதே அது

ஒரு ஃபியரை பீட் பண்ணோம்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் ஃபேஸ் த ஃபியர் அது தவறி தூரம் போயினத்து போனத்தின்னு அந்த ஃபியர் ஜாஸ்தி தான் ஆகும் ஒரு வாட்டி அதை ஃபேஸ் பண்ணிட்டா அந்த ஃபியர் அன்னைக்கு முடிஞ்சு போயிடும் சார் ஸோ பியூட்டிஃபுல்லி சார் டேரக்டர் அர்ஜுன் சார் ஹியர் ராஜேஷ் சார் அஸ் டேரக்டர் மூவி ஆல் தி பெஸ்ட் ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒன் தேர்ட்டி மூவிஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க ஸோ அதனால் மட்டும் இந்த கொஸ்டின் கேட்குறேன் இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து லியோ குட் குட்பேட் அக்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹிட் சாங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆஸ்இ மியூசிக் டைரக்டராக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சார் இந்த இந்த படத்தில் வந்துட்டு இப்போ ஓம் வந்ததில் அந்த ஓம் சாங் வந்துட்டு ஹம்சலேகா சார் கம்போஸ் பண்ணது ஒரிஜினல் படத்துது நாம் ப்ராப்பராக ஹம்சலேக்கா சார் போய் அவருக்கு கேட்டு அவரே பிளெஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணு இந்த கதையில் இது ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு டைரக்ட் பண்ணதே உப்பி சார் ஸோ நானே அது யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் வந்த ட்யூனே அது ஓமோட டியூனு அந்த டியூனுக்கு வேறு லிரிக் போட்டு இந்த கேரக்டருக்கு ஸ்மேச் ஆகுதுன்ற மாதிரி ஸோ அதை பில்டு பண்ணி பண்ணியிருக்கேன் ஸோ அந்த மாதிரி ரொம்பவே தேவைப்படுது படத்துக்குன்னா கண்டிப்பாக ஒருத்தரோட பர்மிஷன் கேட்டு கம்ப்ளீட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் இஃப் இஸ் வெரி ஹாப்பி அண்ட் இஃப் இ பிளெஸஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் சார் நான்கு பேருக்குமே அந்த கேள்வி பொதுவாக பக்தி படம் அப்படின்னா அது ஓகே அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு இதில் தயாரிப்பாளர் பேசுகிறப்ப சொன்னாங்க இது வந்து சனாதன தர்மத்தை பற்றின ஒரு படம் அப்படின்ட்டு இப்போ மற்ற மாநிலங்களில் எப்படியோ தமிழ்நாட்டில் படுத்திங்கன்னா சனாதனம் அப்படின்னா ஒரு எதிர்ப்பு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்குது இப்போ எங்கள் மாநில துணை முதலமைச்சர் கூட சனாதனத்தை எதிர்த்து பேசினாருன்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு போச்சு இந்த சூழலில் இந்த திரைப்படம் என்ன சொல்ல போகுது சார் எல்லா தர்மமும் ஒன்று தான் சொல்லு சார் மனிதனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் மனிதனை நேசிமாட்டு இந்த படமும் மனிதனை நேசிங்கன்றது தான் அதோட பேஸில் இங்கே சார் ஷால்னி ஹியர் ஸோ ஆக்சுவலி சிவராஜ் சார் அண்ட் முபேந்திரா சார் அண்ட் ராஜ்பீ சார் சார் மூணு பேருமே மூணு விதமான ஆளுமைகள் கர்நாடகா சினிமாவில் ஸோ மூணு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வரும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லலாம் சார் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் சிவராஜ் சார் என்ன கொஸ்டின் உங்களுக்கு தோணுச்சு மூணு பேர் இன்னும் ஒன் ஸ்க்ரீன் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்ன கொஸ்டின் தி கேரக்டர்ஸ் வாட் வி ஆர் பிளேயிங் அது என்ன மாதிரி அது பாசிட்டிவாக நெகட்டிவ்வான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஸ்டார்ட் ஆகும் அது ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு அப்புறம் அண்ட் ராஜ்பீர் ஷெட்டிஸ் பர்ஃபார்மென்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி யூ கேன் சீ தட் ஸ்க்ரீச்ன்னு அந்த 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 பேசும்போது அந்த ஸ்க்ரீச் எவ்ரிபடி வில் ஹாவ் தட் ஸ்கிரீச் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது அந்த ஸ்க்ரீச்லேருந்து தெரியும் வாட் பெயின் இஸ் கோயிங் த்ரூன்னு அந்த பெயின் வந்து இவன் வந்து ரொம்ப கூலாக காமிக்கல்லாக போவான் இட்ஸ் நாட் தட் போய் அந்த ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரிலாம் போகமாட்டான் ஜென்ரலாக ரொம்ப இதாக ஓட்டா பேருன்னு கேட்பான் உனக்கு எதுக்குடா போடானுவான் சரி இப்போ உன் இஷ்டன்னு போயிடுவான் ஏதோ டைமில் வந்து கேட்பான் சார் ப்ளீஸ் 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 ஸோ அப்போ சொல்லுவான் அப்போயே சொன்னேன் போடான்னு இப்போ இது வரணுமா ஸ்மால் ஸ்மா ஸ்மால் எக்ஸாம்பிள்ஸ் சொல்கிறேன் நான் ஸோ தட் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒன் ஒரு மூமெண்ட்டில் வரும்போது ஹீ கம்ஸ் வித் ஹிம் வென் உபேந்திரா கம்ஸ் அண்ட் எனக்கு உபேந்திரா ஓம் சொல்லுவாங்க वो वो पांडे सुल्तान आई आल किल इम यू शुड सेव इम ना अन्य अंदर ट्यून आज दा अंगे ओरिजिनल वंद आई लव यू यू शुड लव मी और ये क्या वंद आई आल किल इम यू मस सेव इम नो वां तो अंदर मारे डेट अंडरस्टैंड देते लियो व्हाट हैप्पन्स रोम्बो नंबर नहीं पो इंद मारे आवो ना अन्य दावा दे व இப்போ வந்து பார்த்தா அந்த ஆர்வத்தை சொல்லிடுவேன் பயமாக இருக்குது சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் எங்கே சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக நினச்சிங்க டெடிக்கேட்டன் பொதுவாக இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃபியூச்சர் பயம் இருக்கும் வேற மாதிரி மென்டாலிட்டியில் வந்து ஃபாரின் போகணும் ட்ரீட்மெண்ட் போகணும் உங்களால் எப்படி இப்படி ரசர்ச்சி நடிக்க முடிஞ்சுது என்ன எனக்கு ஃபஸ்ட்டு தாட் வந்தது அவ்வளோதான் என்ன ஆகப்போது தெரியாது வாட் இஸ் கோண்ட்டு ஹேப்பன் நெக்ஸ்ட் ஐ டோன் நோ பட் வாட் ஆர் ஐ ஹவ் கம்மிட்டட் வாட் இஸ் மை ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எப்படி தீக்கணும்னு தான் நான் தாட் பண்ணேன் வாட் இஸ் கோயின் ஆஃப்டர் கோயிங் எனி திங் மைட் ஹேப்பன் ஸோ பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது இல்லை இட் ஷுட் பி கம்ப்ளீட்டட் ஸோ அந்த ஃபியர் இருந்தது ஆக்சுவலாக பட் டாக்டர் வாஸ் வெரி ஷுவர் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் ஷூராக இருப்பாங்க நம்ம கூட ஷூராக இருப்போம் நத்திங் இஸ் ஹேப்பன் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் உள்ள ஒரு ஃபியர் இருக்கும் சப்போஸ் ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது ஃபேமிலி என்ன ஆகும் இல்லை போட்டு இல்ல ப்ரொடியூசர் தோஸ் பீப்புள் யாருக்கும் வந்து அந்த அந்த பாவம் இருக்காது வெதர் ஆஸ்க் இல்லை ஸோ மைண்டெல்லாம் போயிடுச்சு அந்த மாதிரி ஸோ பட் வென் ஐ கம் டு வாட் எனர்ஜி கம்ஸ் நோ ஹவுட் கம்ஸ் டு மீது எனக்கு தெரியாது சீக்ரெட் தான் நினைக்கிறேன் டப்னு போயிடுவேன் அதுக்குள்ளே வாட்டர் சர்ஜரி ரெஸ்ட் எடுத்தால் கூட அப்புறம் லாஸ்ட் மந்த் ஐ சார் ஷூட்டிங் அந்த ஷூட்டிங் பண்ணும்போது கூட ஒரு ரெண்டு மூணு ஷோ என் டாட்டரோட ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது ட்வெண்ட்டி ஃபோர்த் ஃபஸ்ட் டைம் ஷி இஸ் ப்ரொடியூசிங் ஸ்ரீமுதி நிவேதிதான் ப்ரொடியூசர் பேர் என் பொண்ணு அந்த பொண்ணோட அந்த ப்ரொமோஷன் போகும்போது ஐ ஷார்ட் டான்ஸிங் ஐ ஜஸ் வாண்ட் டு சி வெதர் ஐ கேன் பிகாஸ் த கவுட் வாஸ் வாஸ் ஸோ அதுவே அந்த டகுரு மியூசிக் போட்டாங்க அந்த டகுரு மியூசிக் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கை இப்படி தோணும் அந்த அந்த பாடி இப்படி இட் ஸ்டார்ட்ஸ் புல்லிங் மீ I thought, let me try at least whether I'm feeling tired or not, honestly. But it took me. i तो नहीं तेरे After that, not feel tired at all. Now, so now, why, why want to try like this? इला I tried, but I'm not tired. Then, then, then it's good. Then, so it, it, it gives me some uh, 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 pleasure also in that. But I'm trying my best. it. Huh? so சார் இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும்பொழுது ஆடியோ லேன்ஸ் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லேன்ஸோ எதா பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர் சூப்பர் சார் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டுறீங்க சமீபத்தில் வட்டால் நாகராஜ் கூட சொல்லியிருந்தார் தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு கண்டிப்பாக கிடையாது அது இஸ் தேஜ் தட்ஸ் ஆல் அதர்வைஸ் அங்கே கூட ஒரு தடவை எங்கள் கனடா லாங்குவேஜ் ஒரு சினிமாவோட ஜாஸ்தி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் அண்ட் நோபடி ஸ்பீக் ஈவன் வி டோன்ட் ஸ்பீக் அபடோ வி டோன்ட் கமெண்ட் பிகாஸ் ஆர் டசன் ஹவ் எனி லாங்குவேஜ் நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம் சம் பீப்புள்ஸ் ஆர் தேர் இதுக்குன்னு கிலோ பேர் இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது வேர் த இஸ் பாசிட்டிவ் த இஸ் த நெகட்டிவிட்டி

அண்ட் ப்ராப்பர் வந்து எடுத்து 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 வர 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 முடியாதுங்க முடியாது பீப்புள் டூ சார் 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 நான் ஃபார்ட்டி ஃபார்ட்டி அந்த இதுக்கு வச்ச டைட்டிலுக்கு என்ன மீனிங் இந்த கதை வந்து நாற்பத்தஞ்சு நாள் நடக்கிற ஒரு கதை சார் இல்ல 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 மிஸ் ஆகுறது இல்லை ஃபீல் பண்ணலாம் வாட்டி விட்டுட்டா விட்டுறது அவ்வளவுதான் அதுக்கப்புறமா சிவராஜ் சார் வணக்கம் சார் ஒரு நடிகரா வந்து மக்களுடைய அன்பாக இருக்கட்டும் பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சிங்க சார் எனக்கு தெரியல சொல்லும் சொல்லும்போது சொல்லுமா ஒய்ஃப் கேட்டாங்க நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம் பிக்சர் பார்க்கணுன்னா வருவோம் ப்ரொமோஷன்னா வந்து எல்லாருக்கிட்டையும் எஸ் ப்ளீஸ் வாட்ச் மை ஃபிலிம் இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும் வை ஷுட் பி பீப்புள் ஷுட் நோ வாட்ஸ் ஹேப்னிங் நாங்கள் கூட ஒரு மனுஷன் தான் உங்கள் மாதிரி அவங்க எங்களுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கும் எங்களுக்கு வரும் கேவன் கேட்டாங்க எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா உங்களுக்கு உங்களுக்கு வந்துச்சா ஏன் வேறு எங்களுக்கு வரலாம் எங்களுக்கு வரக்கூடாதா ஹஸ் கம் விவ் டேக் இட் தட்ஸ் ஆல் பட்லிஸ் ஏன் ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது இந்த லை என்னட்ஸ் ஒரு த்ரீ ஒன் ஒன் வீக் ஒரு ட்யூப் போகும் அந்த ட்யூப் லைக் மை ஃப்ரெண்ட் நான் வந்து அது வந்து அசிங்கம் ஃபீல் பண்ணுவே இல்லை ஐ ஃபேல் தட் பிகேம் மை ஃப்ரெண்ட் ரிமூவிங் தட் ஐல் தட் யூ சம்திங் அவ்வளவு க்ளோஸ்னஸ் வந்துச்சு என்ன ஹோப்டு கேங் வந்துச்சு எதுக்கு பேசுனது மாதிரி கூட தெரியாது இன்டர்ப்ட் தங்க சாரி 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 எங்க அம்மா நெக்ஸ்ட் டைம் வருகாது கண்டிப்பா ஏன்னா மெட்ராஸ் வரல அதுக்கப்புறம் ஆஃப்டர் கமிங் ஆர் நாட் கம் ஒன்லி இப்பதான் வந்துருக்கேன் பிகாஸ் ஆஃப் போர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கு பட் வென்னவர் ம் ஐ ஆல்வேஸ்டே அட்லஸ்ட் த்ரீ டூ ஃபோர் டேஸ் தான் சும்மா ஷூட்டிங் வந்தா கூட மூணு நாள் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா டூ டேஸ் இருந்துட்டு போவேன் ஏன்னா அந்த டூ டேஸ் ஆண்ட என்ஜாய் வித்மா ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் அதே போர்மி அண்ட் விள் லீலாதான் தங்குவேன் அங்கதான் போஸ்டல் லீலா தான் அங்கதான் தங்குவேன் கிட்டோ மெரினா அதால தான் ஒன் ரெக்வஸ்ட் ஒன் லாஸ்ட் கொஸ்டின் செஷன் அப்டேரு ஆப்பா பண்ணிக்கலாம்